இன்று முதல் யாழ் வைத்தியசாலையில் டாக்டர்கள் பகிஷ்கரிப்பு என்பதாக இந்த செய்தி இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. யாழ் வைத்தியசாலையில் இடம்பெற இருப்பதான பகிஷ்கரிப்பு தொடர்பான தகவலாக இதனை நாங்கள் இவ்வாறு காணலாம். இந்த செய்தி குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கும்போது, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக இன்று வியாழக்கிழமை முதல் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட அறிக்கையில், நோயாளிகளது பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியமை மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகத்தினை தக்க வைப்பதற்காக மருத்துவமனை ஊழியர்களிடையே தொடர்ந்தும் சர்ச்சைகளை உருவாக்கும் முயற்சிகளை தொடர்ச்சியாக மருத்துவமனை பணிப்பாளர் மேற்கொண்டு வருவதை எதிர்த்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தாம் தீர்மானித்துள்ளதாகவும், யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தோடு இரண்டு மாதங்களாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வந்த நிலையிலும் நோயாளர்களின் பாதுகாப்பை யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகம் உறுதி செய்ய தவறியமையால் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தாம் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்துடன் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள தீர்மானித்தமைக்கான காரணத்தையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நோயாளர் அவசர சேவைகளுக்கான பிரிவுகளுக்கு ஆளணி பற்றாக்குறையாகவும் அதே நேரம் சாதாரண பிரிவுகளுக்கு அதிகமான ஆளணியும் பொருத்தப்பாடற்ற விதத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருப்பதாக நோயாளிகள் நோயாளர் உயிருக்கு இது உத்தரவாதம் இல்லாமல் போயிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு ஆபத்தான பணியாளரை பொறுப்பில் இருத்தி அர்ப்பணிப்பான பணியாளரை இடமாற்றியுள்ளமை நோயாளிகளின் உயிராபத்துக்கு ஏதுவான பாதகமான நிலைமையை உருவாக்கியிருக்கிறது என்ற குற்றச்சாட்டினையும் இவர்கள் முன்வைக்கிறார்கள். சில ஊழியர்களின் பொறுப்புணர்ச்சியற்ற நடவடிக்கைகள் தொடர்பாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டிய போதும் அவர்களை திருத்துவதற்கு இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் மருத்துவ நிபுணர்களால் தகவல்கள் கோரப்படும் போது தவறான தகவல்களை வழங்குவதோடு தகவல்களை வழங்குவதில் தாமதம் செலுத்துதல் என்பதாக சில குற்றச்சாட்டுகள் இவ்வாறு முன்வைக்கப்படுகின்றன. எனவே இதற்கு எதிராகவே இந்த பகிஷ்கரிப்பு போராட்டம் இவ்வாறு இடம்பெற இருக்கிறது. மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி குறித்து பார்க்கலாம். சமன் ரத்னபிரிய ஹெத சட்டன கெந்தவாய், அதாவது தொழிற்சங்க செயற்பாட்டாளராக இருக்கிற சமன் ரத்னபிரிய அவர்கள் தாதிரிகளுடைய போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிற நிலையில் முருத்தெட்டுவே தேரர் அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார். இதனிடத்தில் அரசாங்கம் தொடர்பில் தங்களுக்கு நம்பிக்கை இருப்பதாக அகில இலங்கை தாதியர் சங்கம் கூறியிருப்பதான தகவலும் இவ்வாறு மொபி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. எனவே தாதியர்களுடைய போராட்டத்துக்கான ஒரு முயற்சி இடம்பெற்று வருகிற நிலையில் இருவேறு தரப்பினர், ஒரு தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட போவதில்லை, எங்களுக்கு அரசாங்கம் சிறப்பாகத்தான் செயல்படுகிறது என்பதான நிலைப்பாட்டில் அகில இலங்கை தாதியர் சங்கம் இருக்கிறது. ஆனாலும் சமன் ரத்னபிரிய ஒரு தாதியர் போராட்டத்துக்கான அழைப்பினை விடுத்திருக்கிறார். அவர் சார்ந்த தொழிற்சங்கத்தில் இருப்பவர்கள் இதற்கான ஆதரவை வழங்கக்கூடும். இதே